அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பத்தாம் நாள் திங்கட்கிழமை திருவோண விரதம். மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம், பின்பு திருவோண நட்சத்திரம். அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு வரைக்கும் துவிதியை திதி, பின்பு திருதியை திதி. இந்த நாள் மரண யோகமும் அமிர்த யோகமும் கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம் ஜெயம், ரிஷபம் நலம், மிதுனம் பயம், கடகம் பரிவு, சிம்மம் ஆசை, கன்னி வாழ்வு, துலாம் பரிசு, விருச்சகம் செலவு, தனுசு தனம், மகரம் ஆர்வம், கும்பம் தெளிவு, மீனம் உறுதி. இந்த நாள்ல கன்னி ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் நாளாக இருக்கு. நாள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை பார்த்து உங்களை சுற்றியுள்ள அனைவரும் உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைய போகுது. இந்த நாள்ல காலை உங்கள் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும் எதை செய்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு செய்யுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்துட்டு செய்யுங்க. இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு செய்யறதும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். அந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவும் அமையும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.